எல்லா புகழும் உனக்கே சொந்தம், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வாயே. நல்லார் நெஞ்சில் என்றும் வாழும் வல்லமையாளனும் நீயே. பாங்குடன் எங்கள் துஆவை ஏற்று, பாங்குடன் எங்கள் துஆவை ஏற்று, பாவம் பொறுத்தருள்வாயே, அருள்மழை பொழிவாய் ரஹ்மானே.
பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முதல் திருமண மணமகளுக்கு மணமகன் தேவை. எதிர்பார்க்கும் ஊர் கரூர், கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள். தமிழ் உருது சம்மதம். வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் தவிர்க்கவும். எதிர்பார்ப்பு சொந்த வீடு, நல்ல வேலை அல்லது சொந்த தொழில். பெயர் மோ சபிதா பானு. வயது இருபத்தைந்து. பிறந்த தேதி அக்டோபர் பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது. கல்வி டிஎஃப்டி. உயரம் மீடியம். தாயின் பெயர் மோ அப்ரோஸ் நிஷா. மொழி உருது. எடை ஐம்பது. தொழுகை பகுதி நேரம். நிறம் மாநிறம். வேலை சுயதொழில். மாத வருமானம் பதினைந்து ஆயிரம். சொத்து சொந்த வீடு. எதிர்பார்க்கும் வயது இருபத்தெட்டு முதல் முப்பது வரை இக்குள். எதிர்பார்ப்பு சராசரி நிலை. சகோதரன் இல்லை. சகோதரி இரண்டு. இருவரும் திருமணம் ஆகவில்லை.